இந்த குளு குளு கிளைமேட்டுக்கு நானும் என் ரோட்டுக்காரும் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தோடனே நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு என் பிள்ளைக்கும் என் ரோட்டுக்காருக்கும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நான் எழுந்திருக்கிறதே பெரிய விஷயம் சீக்கிரமாக. இதில் என் பொண்ணை வேற இந்த குளிர்காலத்தில் எழுப்புறது போதும் போதும் ஆயிடுது. அரை மணி நேரம் ஆராத்தி ஆராத்தியான்னு கூப்பிட்டாதாங்க எழுந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களும் தூங்குவாங்க. அரை மணி நேரமாக எழுப்பி என் பொண்ணை ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்பியாச்சுங்க. லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாத்தையும் கட்டி கொடுத்தாச்சு. எனக்கு இன்றைக்கி மதியானம் லஞ்ச் பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், முட்டை பொரியல் பண்ணிவிட்டு ஈஸ்டர்ன்லேருந்து ஒரு மாங்காய் தொக்கு வாங்கிட்டு வந்திருந்தேங்க. இது என்னோடய ரொம்ப ரொம்ப ஃபேவரேட்டுங்க. எப்போ கடைக்கு போனாலும் ஆஃபர் போட்டிருந்தாலும் ஒரு டப்பாவை எடுத்துகிட்டு வந்துடுவேன். நல்லா மாங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி சூப்பராக செஞ்சுருப்பாங்க. எனக்கு பிக்கல்லே ரொம்ப பிடிச்சது மாங்காய் தொக்கு. நல்லா இந்த சாம்பாருக்கும் அதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஈவினிங் போல் பாப்பா போய் கூப்பிட்டுட்டு வந்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது செய்யணும்னு ஆளுக்கு ஒரு சாயை அதுக்கப்புறம் கோஸ் போட்டு பக்கோடா மாதிரி பண்ணியாச்சுங்க.